ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜயும் சரி நம்ம ஹீரோயினோட ரொமான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் எதிர்பார்க்குறோம். அது இல்லாமல் நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக நம்ம ஹீரோயினை கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, நம்ம ஹீரோயின் கொடுத்த ஷாக்குக்கு விஜய் வந்து ஆடி போயிட்டாருந்தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் ஓப்பனாக பேசினதை அவரால் எதிர்பார்க்கவே முடியல. அப்புறம் என்ன, வெண்பா பாப்பா இந்த மாதிரி ஷாக் ட்ரீட்மெண்ட்டில் செமையாக வைக்கல் நின்றுச்சு இல்லைடாடா அப்படின்றாங்க. அப்பாடா அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் ஹீரோயின் ஸ்ட்ரைட்டாக பேசினது ஏதோ அவரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்க பெரியம்மா கொடுத்த கைத்தை எப்படியாவது விஜய் கையில் கட்ட வைக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம ஹீரோயின் முயற்சி பண்ண தான் செய்வாங்க. இதில் வெண்பா பாப்பா அம்மா கொடுத்த கயிறை கட்டியிருக்கலாம் இல்லைடாடா, ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. நீ என்ன விட்டுறவா போகிற, நான் வேணான்னு சொன்னா அப்படின்ற நிலையில் பேசுகிறாரு. ஸோ தான் பொண்ணு என்ன நினச்சாலும் செய்யக்கூடியவர் தான். இப்போ தான் வீட்டில் வில்லிங் இல்லைல்ல, ஸோ கொஞ்சமாச்சும் மூளையை யோசிப்பார், கொஞ்சமாச்சும் நம்ம ஹீரோயின் மேலே அன்பாக இருப்பார் அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் சாமி ரூமுக்கிட்ட விஜயும் பாப்பாவுமே வராங்க. நம்ம ஹீரோயின் கையை விஜய்க்கு கயிறு கட்டி விட்றாங்க. ஸோ விஜய் வந்து கயிறை கட்டிக்கிறாரு சிறப்பாக. அப்பாடா இனி விஜய்க்கு சொந்தமாக மூளை வேலை செய்யும் அப்படின்ற எண்ணம் தாங்க நினச்சது. அந்த மூமெண்ட்டில் நம்ம வெண்பா பாப்பாவை விஜய் துரத்திட்டு ஜாலியாக விளாட்றாங்க. ஒரு கட்டத்து மேலே ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி நடந்து நம்ம விஜயும் சரி நம்ம ஹீரோயின்குள்ளே ஒரு ரொமான்ஸாக நடந்துருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப ரொமான்ஸாக ஒன்றா இருக்கிறது செம ஹாப்பியாக இருக்கும் நம்ம வெண்பா பாப்பாவுக்கும். அது எப்படி இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்துடலாம், அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, நல்லதெல்லாம் இவங்களுக்கு நடக்கவே கூடாது, உடனே அதை கலைச்சி விட்றணும் அப்படின்ற நிலையில தாங்க இவங்களுக்கு தொடர்ந்து நடந்திருக்கு. தொடர்ந்து பிரச்சனை அதிகமாக நேரம் நீடிக்கும், நல்லது ஒரு செகண்ட் ஏதோ ஒரு வாட்டி நடக்கும், அது ஆனால் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த வகையில் தான் வந்து ராஜேஸ்வரியும் சரி அந்த ரஞ்சிதாவும் இருக்கிறப்ப ஒருத்தங்க வாலண்டரியாக சூனியம் வைக்கிறதுக்குனே வந்தவங்க மாதிரி தாங்க ஒருத்தங்க வந்திருக்காங்கன்னு சொல்லணும். சொல்லப்போனால் விஜய் அண்டு நம்ம ஹீரோயின் வாழ்க்கையில் சூனியம் வச்சுருக்காங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னு. ஸோ வந்தவங்களுக்கு டீ கொடுக்குறாங்க. அப்போ அந்த அவங்க பார்த்துட்டு இது கயிறை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஸோ வந்த வேலையை சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு நான் இந்த கயிறு மந்திரிச்சு விட்ட கயிறாச்சு, இந்த கயிறை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு போட்டு கொடுத்தோன்னே ரஞ்சிதாவுக்கும் சரி நம்ம ராஜேஸ்வரிக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காளா அப்படின்ற நிலையில தான் இவங்க ஷாக்கிங் ஆகுறாங்க. மொத்தத்தில் அதாவது மந்திரிச்ச கயிறு வேலை செய்தோ இல்லையோ விஜய் மறுபடியும் ஒரு பேய் ஆட்டத்தை ஆட தான் போகிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.